Bogha Natural care இயற்கை வைத்தியசாலையிலேருந்து நான் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து சர்க்கரை புண்களை ஆற்றக்கூடிய ஒரு அருமருந்தை பற்றி நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அதனுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காயகல்பு சூரணன்றது இதனுடைய பெயர். இதனுடைய பயன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை புண் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, ஆப்ரேஷன் பண்ணணும், காலை எடுக்கணுன்ற கண்டிஷன் இருந்தால் கூட எப்பேற்பட்ட புண்களையும் பிரமாதமாக சரி பண்ணும் ஐயா. இதுக்கு ஒரு சிறப்பு என்னென்னா, எந்த கட்டுப்பாடும் கிடையாது, சைடு எஃபெக்டும் கிடையாது. ஏன்னா இது முழுக்க பச்சையில மூலிகை தான். உடம்பில் உள்ள எப்பேற்பட்ட புண்களையும் சரி பண்ணும். சர்க்கரை புண்ணு மட்டும் கிடையாது, உடம்புல எங்கே இருந்தாலும் சரி, உள்ளுக்குள்ள அல்சர் பண்ணுற புண்ணாக இருந்தாலும் சரி, வெளி தோற்றத்தில் இருந்த இந்த சர்க்கரை புண்ணு தீராத புண்ணு. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. இன்றைக்கி சர்க்கரை புண்களை குணப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது தான். என்ன தான் வைத்தியம்னு பார்த்தீங்கன்னா, காலை விரலை எடுக்கிறது தான் இன்றைக்கி வைத்தியமாக இருக்குது. அந்த சூழ்நிலை இருந்த யாராக இருந்தாலும் இந்த மருந்தை எடுத்தாங்கன்னா அவங்க புண்கள்லாம் முழுமையாக சரியாகும். பர்டிகுலராக இந்த சுகர் பேஷண்ட்டுகளுக்கெல்லாம் நிறைய பேருக்கு இன்றைக்கி பெரிய ஒரு சவாலாக இருக்கிற விஷயம் என்னென்னா, இந்த காலில் சுகர் புண்ணு வந்துட்டா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருட கணக்கில் கட்டுப்போட்டு சுற்றிலாம் கிடப்பான்னு பார்த்துருப்பீங்க நீங்கள். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா விரல காலெல்லாம் நிறைய பேர் எடுத்துருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க யாராவது இந்த மருந்தை எடுத்தீங்கன்னா உங்களுடைய புண்கள்லாம் சரியாக போகும். அது மட்டும் இல்லை, உடம்புல மற்ற மற்ற புண்ணு எந்த புண்ணாக இருந்தாலும் சரி, பர்டிகுலராக இது என்ன செய்யணும், உடலில் உள்ள எங்கிருந்தாலும் அந்த புண்களை ஆற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூரணங்க ஐயா. இது பேர் பார்த்தீங்கன்னா அப்படின்னா காயகல்பு சூரணம்னு பேர். இது எப்படி எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3 வேளையும் உணவுக்கு முன்னே ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கணும். பச்சை தண்ணியில் தான் கலக்கி குடிக்கணும். மருந்து கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். ஒரு அரை கிளாஸ் பச்சை தண்ணியில் ஒரு டீஸ்பூன் பொடியை போட்டு கலக்கி குடிச்சிட்டு நீங்கள் உடனே இனிப்பு கூட சாப்பிட்டுக்கலாம், இல்லை உணவு கூட சாப்பிடலாம். அந்த கசப்பு சுவையெல்லாம் மறைஞ்சிடும். அது மட்டும் இல்லாத இது மற்ற மற்ற பிரச்சனைக்கும் சில பிரச்சனைகளுக்கும் இது கொடுக்கலாம். எது பார்த்தீங்கன்னா தோல் சம்மந்தமான அனைத்து வியாதிகளும் இது சரி பண்ணும் ஐயா. சோரியாசிஸ் பண்ணுற கடுமையான வியாதி இருக்கு இல்லையா, சோரியாசிஸ்க்கெலாம் மருந்தே கிடையாதுங்க. ஆங்கில மருத்துவத்தில் அது மருந்தே கிடையாது. சித்தாவில் இருக்காங்க ஒரு சிலர்லாம் இருக்குது. ஆனால் முழுமையாக சரி பண்ணுமான்னா நிறைய பேர் கேள்விக்குறி தான். இது என்ன பண்ணுன்னா, சோரியாசிஸ் பார்த்தீங்கன்னா பிளட்லேயே கலந்துடும், பாய்சன் மாதிரி. இது பிளட்டையே பியூரிஃபை பண்ணும். பிளட்டை முதற்கொண்டு சுத்தப்படுத்த சுத்தப்படுத்த அந்த நோய் முழுமையாக சரியிடும். தோல் சம்மந்தமான எந்த நோய்கள் இருந்தாலும் சரி, கடுமையான வியாதியான இந்த சோரியாசிஸ் பண்ணுற அதையும் சரி பண்ணும். அது தவிர்த்து இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கால் சுகர் புண்ணுன்னு சொன்னேன் இல்லையா, இவங்களுக்கு வந்து இந்த புண்ணு வரதுக்கு முன்னாடி ஒரு சிம்டம்ஸ் காட்டும் உடம்பு. அது என்ன சிம்டம்ஸ் காட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நடக்கும்போது கால் செருப்புலாம் கழண்டு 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 விழும். விழுதுன்னா என்ன அர்த்தம்னா, அவர் காலில் புண்ணு வரப்போகுதுன்னு அர்த்தம். இதுதான் இந்த புண்ணு வரத்துக்கு முதல் அறிகுறி. அந்த அறிகுறி யாராவது இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த மருந்தை எடுத்தீங்கன்னா அந்த செருப்பு கன்று விடுறதே நின்று போடும், சரியாயிடும், புண்ணே வர்றது வந்து நீங்கள் தப்பிச்சிக்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு புண்ணுக்கு அதுக்கு முன்னாடி செருப்பு தான் நீங்கள் சொல்கிற மாதிரி செருப்புலாம் எனக்கு கரண்டு கரண்டு தான் விழுந்தது, அதை நான் எனக்கு உணர்வு இல்லை அப்படின்னு ஒரு மாதிரி நினச்சிக்கிட்டேன். இப்போ நீங்கள் சொல்லும் போது தான் தெரியுதுனாங்க. அந்த மாதிரி யாராவது உங்களுக்கு இந்த செருப்பு கழண்டு கழண்டு விழுந்து சொன்னால் முன்கூட்டியே நீங்கள் இந்த மருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சிம்டமே மறைஞ்சு போயிடும். புண் வரதுலேருந்து உங்களை காப்பாற்றிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பித்தப்பை கல்லாம் சிறப்பாக வேலை செய்ய வைக்கும், கணையத்தை இன்சுலின் சிறப்பாக சுரக்க வைக்கும். அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கிற கழிவுகளை இதுவும் வெளியேற்றும். நம்ம கொடுக்குற பெரும்பாலும் சூரணங்கள் பார்த்தீங்கன்னா உடல் கழிவுகளை நல்லா வெளியேற்றும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மருந்து எடுத்துருந்து கழிவுகள்லாம் எனக்கு போய் நிறைய போச்சுங்க, வெயிட்டெல்லாம் குறைச்சிட்டு நல்லா உடம்பு லேசாக இருக்குது, இப்போ ஆக்டிவாக இருக்கணும்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் உங்களுக்கு இந்த நான் சொன்ன பாதிப்பு யாராவது இருந்தால் அவங்க எடுத்துக்கங்க. இன்னொன்று, இந்த புண்களுக்கு மேல் பூச்சா ஒன்று நாங்கள் ஒரு தைலம் ஒன்று கொடுப்போம். அது என்ன தைலம்னு பார்த்தீங்கன்னா இந்த சுகர் புண் தைலம் பேர். இது வந்து சுகர் புண்களுக்கு மட்டும் கிடையாது, மற்ற எல்லா புண்களுக்கும் மேல் பூசா பூசலாம், எல்லா புண்களையும் ஆற்றும். பர்டிகுலர் இந்த புண்ணு உள்ளவங்க யாரோ சுகர் புண்ணு உள்ளவங்களாம் யாருமே நீங்கள் எப்பயுமே இந்த மருந்து எடுக்கும்பொழுது என்ன செய்யணும்னா கட்டெல்லாம் கட்டக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மருந்து எடுத்தீங்கன்னா, இந்த சூரணத்தை எடுத்தீங்கன்னு வச்சுங்க, உங்கள் புண்களில் இருந்து நிறைய பேருக்கு புழுக்கள்லாம் வரும். புழுக்கள் வரும், சீவு நீர்லாம் ஏகப்பட்டது வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இவ்வளோ தர உள்ளே இருந்தது எனக்கு அறிகுறி கூட தெரியாத இருந்தது எனக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட புழுக்கள்லாம் வந்து பார்த்துருக்கோம். அதை தவிர்த்து ஒரு மாதம் வரோட 10 நாள் 15 நாளைக்குனா அந்த உள்ளார கழிவெல்லாம் வடிய ஆரம்பிக்கும். அப்படியே கொப்பளம் போட்டு வெடித்து வெளியே எல்லாத்தையும் வெளியே தள்ளிடும். வெளியே தள்ளி உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே வந்து முடிஞ்சிட்டா அப்புறம் புண்கள் வந்து காய ஆரம்பிச்சிடும், க்ளீனாக ஆறி போகும். இது வந்து சூப்பராக அருமையாக ஒரு புண்களை ஆற்றக்கூடிய ஒரு அருமருந்து. பர்டிகுலர் நாங்கள் எல்லா புண்களுக்கும் இதை தான் தருவோம். ஸ்கின் ப்ராப்ளம்ஸ், தோல் சம்பந்தமான நோய்களுக்கும் இதை கண்ணை மூடி நீங்கள் கொடுக்கலாம். இதுக்கு உணவு கட்டுப்பாடு இல்லைன்றதான் ஒரு சிறப்பு. நிறைய பேர் சொல்லுவாங்க உணவு கட்டுப்பாடு அப்படி இருக்கிற அப்படின்னா, நாங்கள் சுகர் உள்ளவங்க கூட நீங்கள் எல்லாம் போய் சாப்பிட்டுக்கிட்டு எந்த உணவுனாலும் போய் எடுத்துக்கங்க, மாத்திரை போகிறதெல்லாம் விட்டுடுங்க. விட்டுட்டு இந்த சூரணத்தை எடுத்துக்கிட்டு இந்த தைலத்தை தடவிட்டு வாங்க, புண்கள்லாம் பிரமாதமாக சரியாயிடும் ஐயா. இதை வந்து ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1800 ரூபா வரும். 3 வேளையும் ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கணும். இதே 15 நாளைக்கும் இந்த இருக்குது. இது 15 நாளைக்கு 1000 ரூபாய் வரும் ஐயா. இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கல, இதெல்லாம் ஒரு எளிமையான முறைன்னு வச்சுங்களேன். இதெல்லாம் குணப்படுத்த முடியாத ஒரு நோய். இதை வந்து எங்களுக்கு ஒரு 10 வருடத்துக்கு முன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு மருந்து கம்பெனிக்காரங்க என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் வந்து இந்த ஃபார்முலா கூட எங்களுக்கு கொடுக்க தேவையில்ல, எங்களுக்கு நீங்கள் மருந்து ரெடி பண்ணித்தாங்க, இதை வந்து நீங்கள் கேட்குற விலைகள்லாம் கொடுக்கணும்னு சொன்னவங்களாம் உண்டு. நான் அதுக்கெல்லாம் என்றைக்கும் உடன்பட்டது கிடையாது. ஏன் அப்படின்னா செய்கின்ற அந்த மருத்துவ சேவை மக்களுக்கு அது சேவையாக இருக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் இதை நேரடியாக மக்களுக்காக நான் கொடுத்துட்டு இருக்கேன். இது வந்து எடுத்து பார்த்து உங்களுக்கு தெரியும். எடுத்த குறுகிய காலத்து எடுத்த அன்னைக்கே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். பொதுவான ஒரு கருத்து என்ன சொல்லுவாங்கன்னா, சித்த மருந்தெல்லாம் மூலிகை மருந்தெல்லாம் உடம்புல ஊறித்தான் வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. இது அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் எடுத்தீங்க ஒரு ஸ்பூன் அள்ளி வாயில் போட்டாலே அந்த ஸ்பாட்லேயே வேலை செய்யும். அதனுடைய ரிசல்ட் உங்களுக்கு அப்பயே தெரிய ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னங்க இவ்வளோ வடிய ஆரம்பிக்குதே, வருது, கொப்பெல்லாம் போடுது. நாங்கள் பொடிச்சு கிடிச்சு எல்லாத்தையும் வெளியே வர ஆரம்பிச்சிடும். இருக்கிற கழிவுலாம் வெளியே தள்ள ஆரம்பிச்சிட்டோம். உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க இதை பயன்படுத்திக்கிங்க. தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சவங்க நீங்கள் சொல்லுங்கள். இதனுடைய பலன் எண்ணற்றதாக இருக்கும். நான் சொல்லக்கூடியதில் எல்லாமே நாங்கள் கொடுக்கக்கூடியது முழுக்க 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 ரசாயனம் இல்லாத முழுக்க முழுக்க மூலிகைகளான இதுதான். அதனால் நீங்கள் கண்ணை மூடிக்கின்னு இதெல்லாம் எடுக்கலாம் ஐயா. நன்றி.